உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது November மாதத்திற்கானது. November மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த November மாதத்தினுடைய ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலம் அடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி பதினேழாம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் November மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் November மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே November மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த November பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். மகர ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மகர ராசிக்கு ஏதாவது ஒரு வகையில் கிரகங்கள் நமக்கு ஒரு சாதகமற்ற நிலையில் தான் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் வேறு வேறு கிரகங்கள் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் நடந்து கொண்டு உயர்ந்து கொண்டு இருக்கிறது. ஒரு சப்போர்ட்டிவ் கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் வக்கரமாகி ரொம்ப நாளாச்சு. அவர் வக்கர நிவர்த்தி இந்த மாதத்தில் தான் அடைய போகிறாரு. பதினேழாம் தேதிக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போ அது வரைக்கும் நீங்கள் தடுமாறி நின்றுக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் உங்களை சப்போர்ட் பண்ணி காப்பாற்றுறதுக்காக குரு உச்சபலம் அடைந்து கடகத்தில் உட்காந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அவர் வழி நடத்திக்கிட்டு இருக்கிறார். அது வந்து இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் காரியங்களில் போய் நீங்கள் சாதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. பத்தாம் இடமான தொழிற்சானத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறார். இப்படி வரிசையாக உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டில் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துட்டு இருக்குது. அதே நேரத்தில் உடல் சார்ந்த விஷயங்களில் கவலை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கஷ்டத்தை தரக்கூடிய கேது பகவான் எட்டில் உட்காந்துருக்காரு, ராகு ரெண்டில் உட்காந்துருக்காரு. எட்டாம் இடத்திற்கு ராகுவும் சனியும் பார்க்குறாங்க. இந்த உடல் ரீதியான பிரச்சனைகளில் கஷ்டப்படக்கூடிய வேதனைகளுக்கு ஒரு ஆதரவாக குருவினுடைய அனுக்கிரக பார்வை உங்கள் ராசிக்கு விழுகிறதுனால அந்த உடல் வலியெல்லாம் பொறுத்துக்கிட்டு நீங்கள் எல்லா வேலையும் செய்கிறீங்க, மன வலியையும் பொறுத்துக்கிட்டு அந்த கடமைகளை நிறைவேற்றுறீங்க. இது வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கிற வரப்பிரசாதம். அதுமாதிரி லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் அடைந்த சனி செவ்வாய் நான்காம் பார்வையாக சனி பகவானை பார்க்கிறார், உங்கள் ராசிநாதனை பார்க்கிறார். அதாவது நீங்கள் எந்த விதத்திலும் இந்த சனி வக்கரமாயிட்டால் நமக்கு வந்து வைப்ரேஷன் நெகட்டிவாக மாறும். அதாவது என்ன செய்ய போகிறோம், எது செய்ய போகிறோம், நமக்கு யார் என்ன பண்ண போகிறோம், உங்களுக்கு எல்லாமே சுற்றி நின்று எல்லாம் கையில் எல்லாமே இருக்கிற மாதிரி இருந்தால் கூட அந்த அந்த பதட்டம் போகாது உங்கள்கிட்ட. ஆனால் அந்த பதட்டத்தை எல்லாம் நீக்கிற வகையில் தைரியத்தை தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய வகையில் செவ்வாய் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக கிரகங்கள் செய்யக்கூடிய வேலைகள். ஆனால் அடுத்தவங்க கையை சப்போர்ட்லேயே இருந்து வாழ்ந்துட்டு இனிமேல் நம்ம சொந்த காலில் நிற்போம், நம்மளே எல்லாம் பார்த்துக்கிடுவோன்ற மாதிரியான ஒரு ஒரு உணர்வு உங்களுக்கு வந்திருக்குது. எப்போன்னு சொன்னாக்க பதினேழாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிநாதன் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்போ என்ன சொன்னாக்கா நூறு சதவிகிதம் சனி பகவான் பலம் அடைகிறார். குரு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, செவ்வாய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, புதன் நமக்கு சுக்கிரன் நம்மளுக்கு ஆட்சியாக இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. எல்லாமே நம்ம பார்த்துக்கிடுவோம். யார் யார் என்னென்ன வேலை செய்கிறீங்கன்ற நம்ம கவனிப்போம். அடுத்து எங்கே நன்மை இருக்குது, லாபம் இருக்கோ ஓடி போய் தேடி நம்ம எடுத்து வந்துடுவோம். எங்கே வேலை கிடைச்சா நம்மளுக்கு நிறையா காசு கிடைக்கும்ன்ற தேடி ஓடுவோம். இதெல்லாம் வந்து சனி வக்க நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி இதுக்கு மேலே அடுத்தவங்க ஆலோசனை சொன்னாங்க. அப்போ இந்த பதினேழு வரைக்குமே அந்த ஆலோசனை சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பதினேழுக்கு மேலே தான் நீங்கள் சுய காலில் நிற்பீங்க. அதனால் இந்த மாதம் முழுசுமே உங்களுக்கு சப்போர்ட்டில் தான் நீங்கள் நல்லா வந்துடுவீங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். பார்ட் ஆஃப் மந்த்து வந்து மற்றவங்க சப்போர்ட்டில் நீங்கள் கொண்டு வர்றீங்க. அடுத்து மீதி பார்ட் ஆஃப் மந்த்தை வந்து நீங்கள் சொந்தமாக நீங்கள் நடத்த போகிறீங்க, அவ்வளோதான். ஆனால் வரக்கூடிய ப்ராஃபிட் நூறு சதவிகிதம் உறுதி செய்யப்படுகிறது. வேலை கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம். ஏன்னா லாபஸ்தானாதிபதி நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்கார், ஆட்சி பலம் அடையுது, ஆனால் பாதகம் இல்லை. அதே மாதிரி சுக்கிரன் பலமாக ஆட்சி பலம் அடைந்திருக்கிறார். பொதுவாக ஒரு ஒரு ராசிக்கு வந்து சுக்கிரன் ஆட்சி ஆகிட்டாலே அவங்களுக்கு வாடாத பயிராக வற்றாத ஜீவ நதியாக இருப்பாங்கன்னு நம்மளுடைய முன்னோர்கள் சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறாங்க. அப்போ பத்தாம் இடமான தொழிற்சாலத்தில் ஆட்சி பலம் அடைந்ததுனால உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆகிடும். அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் தொழில் சார்ந்து நீங்கள் நல்ல முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களது இல்லற துணை இந்த மாதத்தில் எப்படி வாங்கன்னு பார்த்தாக்கா ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு பார்த்தா நூறு சதவீதம் பண்ணுவாங்க. ஆனால் பதினேழாம் தேதிக்கு மேலே பதினெட்டாம் தேதியிலேருந்து அவங்களுக்கு சில பிரச்சனை உருவாகும். அந்த நேரத்தில் நீங்கள் ச நல்லா ஆயிடுவீங்க. இப்போ நீங்கள் அவங்கள பாருங்கள். இப்போ அவங்க உங்களை பார்த்துட்டு இருக்காங்க, நீ அடுத்து நீங்கள் அவங்கள பார்க்கணும். அந்த மாதிரியான சூழ்நிலை உருவாகுது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்குரிய கிரகமான புதன் வக்கரகதியில் இருக்கிறார். சூரியனுடைய சுக்கிரனுடைய சேர்ந்திருக்கிறார். நல்லா அவங்க அறிவாளியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க நடவடிக்கையில் சில மாற்றங்கள் தென்படும். சரிங்களா? நல்ல புத்தி கூர்மை அறிவு எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்க நடவடிக்கையில் சில மாற்றங்கள் தெரியும். அந்த மாற்றங்களை கவனித்து அவங்களுக்கு நல்ல ஆலோசனையை சொல்லி நல்வழிப்படுத்த வேண்டியது உங்களுக்கு கடமை. சரிங்களா? இது வந்து பெண்களுக்கு. ஆண்களுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆண்களுக்கு ஐந்து குடையவன் சுக்கிரன் வீடு, சுக்கிரன் ஆட்சி வடஞ்சு அடைஞ்சிருக்கிறாரு. ரொம்ப அருமையான ஒரு பார்வையாக கேந்திரத்தை பார்க்குறாரு. அப்போ ஆண்கள் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். பிள்ளைகளை பற்றி எதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. அவங்களுடைய பாதையில் அவங்க போகட்டும், தொந்தரவு எதுவும் பண்ண வேண்டாம். பெண்கள் கவனமாக இருந்து பார்த்துக்குங்க. சரிங்களா? சகோதர சகோதரிகளை பொறுத்தவரை இந்த மாதத்தில் உங்களுக்கு முழுமையான சப்போர்ட் பண்ணுறதுல தான் இருக்கிறாங்க. யாரும் பாதகங்கள் இல்லை. ஏன்னா பதினொன்று கூடியவன் செவ்வாய் ஆட்சி, இளைய சகோதரக்காரகன் குரு உச்சம், இதெல்லாம் வந்து சாதகம். அதனால் பாதகங்கள் இல்லை. அதனால் இந்த மாதம் என்பது உங்களுக்கு ரொம்ப இனிமை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.